அன்பான மக்களே, நம்மளோட குமரன்ட்ட இருந்து ஒரு சூப்பரான வீடியோங்க. ஒரு போட்டில் வந்து போயிட்டுருக்காரு, செம்ம வீடியோ போட்டிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தாரணி இருக்காங்க இல்லையா, கங்கா, அவங்க வந்து கொலக்கட்டை செஞ்சு அதை அப்படியே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது எங்கே இருந்துன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குட்டி பாப்பா நர்மதா இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டிலேருந்து. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தாத்தா அவங்க வந்து சூப்பராக ஒரு விநாயகர் சதுர்த்தி வீடியோ போட்டிருக்காங்க. நிச்சயமாக வந்து நம்மளோட குமரன் வந்து சூப்பரான ஒரு வீடியோ. அதாவது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா போட்டில் வந்து போயிட்டுருக்காரு போட்டில் போயிட்டுருக்காரு நல்லா அங்கே அந்த போட் மேலே ஏறி நின்று சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோ அழகான ஒரு வீடியோ அவர் வந்து போட்டிருக்காரு. அது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அதுமா ஒரே ஒரு வருத்தங்க என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய்கிட்டையும் காவேரி கிட்டேருந்து ஒரு அப்டேட் கூட வரலங்க. எல்லாரும் மகாநதியிலேருந்து சாதிகா அப் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எல்லாருமே அப்டேட் கொடுத்துருக்காங்க. எனக்கு அது மட்டும்தான் தோணுச்சு, காவேரியும் விஜயும் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் கூட ஏதாவது ஒரு போஸ்ட் போடுறதுக்கு நிறையவே வாய் சான்ஸ் இருக்குது. காவேரி கிட்டேருந்து நம்ம சுவாமி கிட்டேருந்து தான் எதிர்பார்க்க முடியாது. சுவாமி அவரோட இன்ஸ்டா பேஜ் ஓப்பன்லேருந்து தான் கண்டிப்பாக போட்டிருப்பார். ஆனால் இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறதுனால அவரால் போட முடியல அப்படிங்கிறத மட்டும் நம்ம சொல்லணும். ஆனால் சாத்திகா வந்து அப்டேட் போட்டிருக்காங்க, அதாவது யமுனா போட்டிருக்காங்க. அவ்வளோ அப்டேட்டுங்க இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல். இதுவரை ஈவினிங் டைமில் நிறைய அப்டேட் கொடுக்குறதுக்கு நிறைய இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங்கே வந்து நான் வந்து பார்த்தேன் ஒரு வீடியோ. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சோபனா வந்து முத் முத்தழகு சோபனா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன அப்டேட் போட்டிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் விஜய் அவார்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, அதுக்கு டான்ஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து போட்டிருந்தாங்க. காலைல எழுந்திரிச்சோன்னே அதுதான் வந்து பார்க்க முடிஞ்சது. நம்ம லாஸ்ட் வீடியோ கூட போட்டிருந்தோம். நிறைய நிறைய விஷயங்கள் அதில் வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அதுமா வந்து அவ்வளோ விஷயங்கள் வந்து நமக்காக கொடுத்துட்ருக்காங்க நம்ம ஃபேன்ஸுக்காக. முக்கியமாக வந்து ஹாட் ஸ்டாரில் போய் நிறைய பேருக்கு சீரியல் வந்ததே தெரியல, வராததே தெரியல. எல்லாருமே போய் சர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க, சீரியல் வந்துருச்சா வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. சீரியல் வரல, பார்த்து த அதாவது ச தேடுனதுலேயே நம்பர் ஒன் இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ விஷயங்களுங்க, சூப்பரான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட மகாநதி டீம்லேருந்து நமக்கு கிடைக்கிது. ட்ரெண்ட் ஆனாலும் நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துடுறாங்க, சர்ச் பண்ணாலும் நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துடுறாங்க, எப்படினாலும் சரி நம்பர் ஒன் இடத்த பிடிச்சிடுறாங்க. அதுதாங்க விக்காவோட ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. நம்ம டைரக்டர் சாரு எப்பயுமே வந்து சொல்கிறது அதுதான், சரிங்களா. இப்போ நாளைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து நம்ம சாரதாவும் விஜயும் மீட் பண்ணுற சீன் இருக்கிறதுனால என்ன பேசிக்கிடுவாங்க, என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளவு ஆர்வத்தோடு இருக்காங்க அப்படிங்கிறத இதை காட்டுது. trending இல் நம்பர் ஒன்னாக இருக்கிறது இன்றைக்கி கூட. அதாவது இன்றைக்கி ஃபெஸ்டிவலு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கோயிலுக்கு போகிறோம், கொலக்கட்டை சாப்பிட்டோம் அப்படின்னு இல்லை இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்களுமே வந்துட்டு சூப்பரான அப்டேட் நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க மகாநதியை பொறுத்த வரைக்கும். இப்போ இன்றைக்கி சீரியல் போட்டிருக்கலாமே அப்படின்னு டீமே வந்து யோசிக்கிற மாதிரி வந்து அவங்க வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நிஜமாவே ஏதாவது ஒன்று இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தால் தான் அவங்களும் யோசிப்பாங்க. நம்ம வீக் டைமில் கூட அதாவது இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம மகாநதி போடலாம் அப்படின்னு அவங்களே ஒரு முடிவுக்கு வருவாங்க. என்ன மக்களை சொல்கிறீங்க? நான் சொல்கிறது சரிதானே? நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.